ஜனவரி 21, 2025. இன்றைய வேத வசனம் மார்க் 10:14. சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது. Today Bible verse Mark 10:14. Give place to the little children who come to me, do not forbid them, for such is the kingdom of God. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்றைய நாளிலும் கூட அப்பா நீர் எங்களோட பேசின இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது என்று சொல்லியிருக்கின்றேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இன்றைய நாளிலும் கூட ஆவியானவரே, நாங்கள் அனைவரும் கூட சிறு பிள்ளைகளைப் போல மாறும்படியான அப்பா அந்த ஞானத்தை நீர் எங்களுக்கு தரப்போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, அப்பா சிறு பிள்ளைகள் நாங்கள் என்னதான் அடித்தாலும் திட்டினாலும் அதெல்லாம் மறந்து உடனே எங்களோட பேசுவாங்க என் தகப்பனே. அதே போல நாங்களும் கூட அப்பா மற்றவர்களிடத்தில் என்ன சண்டை இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் ஆவியானவரே அவர்கள் அதையெல்லாம் அவர்களுக்கு மன்னித்து மறந்து அவர்களோடு பேசும்படியான அந்த சிறு பிள்ளைகளைப் போல எண்ணத்தை எங்களுக்குள்ள நீர் இப்பொழுது நிரப்பி கொண்டு இருக்கின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இன்றைய நாளிலும் கூட என் தகப்பனே, அப்பா குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகளாக பெரிய பெரிய சண்டையாய் மாறிக்கொண்டு இருக்குது என் தகப்பனே. குடும்பத்துக்குள்ள இதனால் அந்த சின்ன சண்டையால் பிரிவினைகள் ஏற்படுத்தி கொண்டு இருக்குன்னு தகப்பனே. கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் பிரச்சனைகள், மாமியார் மருமகளுக்குள்ள சண்டைகள் பிரச்சனைகள், ஆவியானவரே இப்பொழுது இறங்குவீராக என் தகப்பனை, இறங்குங்க அப்ப. அந்த சண்டைகளை, அந்த பிரச்சனைகளை, அந்த சிறு பிரச்சனைகளை கொண்டு வருகின்ற அந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக, இப்பொழுது இறங்குவீராக என் தகப்பனே. அப்பா அப்பா கணவன் மனைவியிலும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் என் தகப்பனே. அவங்க இருவரோடும் நீர் பேசுவீராக என் தகப்பனே. இன்றைய காலகட்டத்துல அநேக அப்பா பிள்ளைகள் திருமணமாகி ஒரு மாதம் கூட அப்பா ஒன்றாய் இருக்கிறதுல என் தகப்பனே. அவர்களுக்குள்ள சண்டைகள் பிரச்சனைகள் வேதனைகள், அப்பா பெற்ற தாயின் மூலியமாய் சண்டைகள் பிரச்சனைகள், ஆவியானவரே குடும்பத்துக்காக சண்டைகள், கணவன் மனைவிக்குள்ள அதிக சண்டைகள் இந்த காலகட்டத்துல நடந்து கொண்டிருக்கு தகப்பனே. அப்படியே கூட அப்பா அந்த சத்ரு அவர்கள் இருவரும் ஒன்று சேராத படிக்கு அப்பா அவர்களுக்குள்ள அந்த சண்டையின் ஆவியை எப்பா பொறித்து கொண்டு இருக்கிறான் என் தகப்பனே. இப்பொழுது இறங்குவீராக ஆவியானவரே. அந்த சண்டைகளை பிரச்சனைகளை கொண்டு வருகின்ற பிரிவினைகளை கொண்டு வருகின்ற அந்த சத்ரு மேலும் கரத்தை இப்பொழுது பலமாய் வைப்பீராக ஆவியானவரே. இறங்குங்க, இறங்குங்க ஏசப்பா. கணவன் மனைவியை நீங்க ஆளுகை செய்யுங்க. அவர்களுக்குள்ள இருக்க எல்லா கிரியைகளையும் எடுத்து போட்டு நீங்க ஆளுகை செய்வீராக. அவர்களுக்குள்ள ஒற்றுமை கொண்டு கொண்டு வருவீராக. இப்பொழுது இறங்கும் என் தகப்பனே. நல்லவரே, வல்லவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, ஆவியானவரே, தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவன் என்று எழுதி இருக்கின்றீரே என் தகப்பனே. இப்பொழுது இறங்கோ, இறங்கோ, அவர்களை தொடுவீராக அப்பா. இருவரையும் அப்பா நீர் ஒன்று சேர்ப்பீராக. இன்றைய நாளிலும் கூட அப்பா பிரிந்திருக்கிற ஒவ்வொரு கணவன் மனைவிகளும் ஒன்று சேரும்படியான அப்பா ஞானத்தை நீர் இன்று ஊற்றி கொண்டு இருக்கின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன், நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இப்பொழுது இறங்கும், இறங்கும் அப்பா. ஆவியானவர் அப்படியே கூட ஆவியானவரே, மாமியார் மருமகளையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஆவியானவரே, நான் தான் பெரியவள், நான் தான் பெரியவள்னு சொல்லி மாற்றி மாற்றி மாமியாரோ மருமகளோ ஆவியானவரே அவர்களுக்குள்ள சண்டைகள், வேதனைகள், பிரச்சனைகள் அப்பா, இதனால நடுவுல அந்த கணவன் மாட்டிக்கொண்டு ரொம்ப அவருக்கும் கஷ்டம். ஆவியானவரே இப்பொழுது இறங்கும், இறங்கும் என் தகப்பனே. ஆவியானவரே, அவர்களுக்குள்ள அந்த மாமியார் மருமகளுக்குள்ள நல்ல பாண்டிங்கை நீர் இப்பொழுது ஏற்படுத்துவீராக என் தகப்பனே. இறங்கும், இறங்கும். பிரச்சனைகள் சண்டைகள் வராதபடிக்கு ஆவியானவரே நீ ஞானத்தை ஊற்றுவீராக. ஆவியானவரே அவர் இருவருக்குள்ள சமாதானத்தை கொண்டு வருவீராக என் தகப்பனே. அப்பா அந்த சண்டைகளை கொண்டு வருகின்ற, பிரிவினைகளை கொண்டு வருகின்ற சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. இப்பொழுது இறங்கும் என் தகப்பனே, இறங்கும் ராஜா. ஆவியானவரே, வாலிப பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, சிறு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. அப்ப அந்த சண்டைகள் பிரச்சனைகள் அவர்களுக்குள்ள வராத படிக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள பிரச்சனைகள் சண்டைகள் அது பெரிய பிரச்சனையாய், சிறு பிரச்சனை பெரிய பிரச்சனையாய் மாறிவிடுது என் தகப்பனே. அதெல்லாம் இல்லாதபடிக்கு சமாதானமாய் இருக்கும்படியாய் நீங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. சிறு பிள்ளைகளை இப்போ மாற்றுங்க, இப்பொழுது மாற்றுங்க ஆவியானவரே. ஒவ்வொருவரும் தொடுவீராக ஆவியானவரே. ஒவ்வொருவரும் இப்பொழுது சிறு பிள்ளையாய் மாறிக்கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஒருவரை ஒருவரை மன்னித்து ஆவியானவரே சமாதானத்தோடு வாழும்படியான அந்த ஞானத்தை நீர் இப்பொழுது எங்கள் மேலே ஊற்றிக்கொண்டு இருக்கின்றீரே. உமக்கு நன்றி, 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 நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. கோடி கோடி ஸ்தோத்திரம் தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.